எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சகுன நோக்கம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் எண்பது சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா சகுனம் பார்ப்பாங்க. வெள்ளிக்கிழமை இதை செய்யக்கூடாது, இல்லைன்னா நம்ம வெளியில் போகும்போது பார்த்திங்கனாக்கா பூனை குறுக்கு வந்துருச்சு, இந்த லெஃப்ட்டில் ரைட்டில் போகிற பெரிய பெரிய குழப்பங்கள்லாம் நிறையா இருக்கும். அதுமாரி போகும்போது பல்லி விழுந்துடுறது, இல்லைன்னா லெஃப்ட்டில் விழுதா ரைட்டில் விழுதா, இல்லை தலையில் விழுந்துச்சுன்னா கலகம், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சிவனே அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாலே போதும், அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் தீய சக்திகளும் ஓடி ஒளிந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சகுன பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீர்னு பூனை குறுக்க வந்துருச்சு, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு நம்ம தடுமாறிட்டு போகாமல் இருந்துக்கிட்டு நம்ம விஷயம் முடியாது. அதையும் நம்ம சாதகமாக மைனஸையும் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆறா பெருக்கம் தான் நம்ம போகிறதுக்கு முன்னாடி சில விஷயம் இன்ட்யூஷன் கொடுக்கும். நம்ம முன்னோர்களாக இருக்கலாம், இல்லைன்னா தேவதைகளாக இருக்கலாம். யாராவது நீ இது போகாத, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறது தான் இன்ட்யூஷன். அதேமாதிரி சகுனம் நம்மளுடைய மிருகங்கள் மூலியமாக, வளர்ப்பினங்கள் மூலியமாக ஏதோ விஷயத்தில் வந்து சொல்லும், போகாத உனக்கு ஆபத்துன்னு. அப்படிப்பட்ட விஷயத்தில் போயே தீரணுங்கும் போது நம்ம இதை கையில் வச்சுட்டு போனோம்னா அதே சகுனங்களில் நமக்கு பாசிட்டிவாக மாறும். எனக்கு வந்து இந்த சகுனம் நீ போகாத போகாத, இங்கே போகிறீங்க இங்கே ஒரு அடி, அங்கே போகிறீங்க அங்கே ஒரு அடி, ஏதாவது ஒரு மூணு நாலு வாட்டி உங்களுக்கு இன்ட்யூஷன் கொடுக்குதுன்னா அது எப்பேற்பட்ட தலைப்போகிற காரியமாக இருந்தாலும் போகாதீங்க. இது இரண்டுமே மகா ரகசியமாக அந்த காலத்தில் பயன்பட்டு மிக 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 நல்ல விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. இன்றைக்கி பார்க்கக்கூடிய மிகப்பெரிய பரிகாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா சகுன நோக்கம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நூற்றில் எண்பது சதவீதம் பேர் வந்து பார்த்திங்கன்னா சகுனம் பார்ப்பாங்க. வெள்ளிக்கிழமை இதை செய்யக்கூடாது, இல்லைன்னா நம்ம வெளியில் போகும்போது பார்த்திங்கனாக்கா பூனை குறுக்கு வந்துருச்சு, இந்த லெஃப்ட்டில் ரைட்டில் போகிற பெரிய பெரிய குழப்பங்கள்லாம் நிறையா இருக்கும். அதுமாரி போகும்போது பல்லி விழுந்துடுறது, இல்லைன்னா லெஃப்ட்டில் விழுதா ரைட்டில் விழுதா, இல்லை தலையில் விழுந்துச்சுன்னா கலகம், நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த சகுனத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, நம்ம போகும்போது ஏதாவது தடங்கள் இருக்குது, ஆனால் நம்ம போய் தான் ஆக வேண்டிய சூழ்நிலை இருக்குது, ஐயோ இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிக்க தேவையில்லை. சிவன் அருளால் சிவன் பற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. இதான் ஆற்றுவோர் ஆற்றியிருக்க போற்றுவோர் போற்றியிருக்க எல்லாம் சிவமயமே அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலே போதும், அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் தீய சக்திகளும் ஓடி ஒளிந்து விடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த பரிகாரத்தில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அது ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் தட போகும்போது தடங்கள் ஆகுது, இல்லைன்னா சகுனம் கோளாறாக இருக்குது, திடீர்னு பார்த்தீங்கன்னா யாராவது அச்சுன்னு தும்பிடுறாங்க, தெரியல, ஏதாவது உங்களுக்கு சகுனத்தில் நிறைய விஷயங்கள் பார்க்குறது இருக்கு இல்லையா, அது எதுவாக இருந்தாலும் அதை நிவர்த்திக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஓ நோய் வந்தால் ஒரு மருந்து இருக்கு இல்லையா, அதே மாதிரி தான் இந்த சகுன பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கு வந்து ஒருவேளை ரிலாக்ஸாக இருக்கும், இன்றைக்கி நம்ம வரும்போது ஏதாவது ஒரு சகுனங்கள் அபசக குணமாக இருக்குது, இந்த குண அபசகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்திங்கன்னா சில பேர் வந்து தாட்லேயே போகிறதுக்கு முன்னாடி அவங்க மனசு தோணும், இதான் குண சுபகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சுபாவமே நமக்கே சொல்லி கொடுத்துரும், நீங்கள் போகாத, ஏதோ ஒரு இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா போகும்பொழுது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அன்வான்ட் பர்சன் யாராவது வரலாம், இல்லை உங்களுக்கு பிடிக்காதவங்க வரலாம், இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு சில சமயத்தில் ஏதாவது வந்து ஏதோ ஒரு கால கால காலகட்டத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் மைனஸ் நடந்திருக்கலாம். ஸோ அவங்க வந்தாலே நமக்கு மனசு அப்செட் ஆகிடும். ஆக இது என்னடா இது, நமக்கு வந்து இந்த பர்சன் நமக்கு வந்து வந்துட்டாரே, நமக்கு வேலை போகிறது நல்லது நடக்குமா, ஆனால் போயே ஆக வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கே, இப்படி பல விஷயங்கள் இருக்கும். ஆக சகுன முறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் முக்கியமான விஷயம். இதுக்கு என்ன, துளசி தான் ரொம்ப முக்கியம். நம்ம முன்னோர்கள் சொன்ன அற்புதமான ஒரு வைத்தியம் இது. ஸோ போகிறோம், திடீர்னு பூனை குறுக்க வந்துருச்சு, ஐயோ என்ன பண்ணுறதுன்னு நம்ம தடுமாறிட்டு போகாமல் இருந்துக்கிட்டு நம்ம விஷயம் முடியாது. அதையும் நம்ம சாதகமாக மைனஸையும் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. ஸோ உங்களுக்கு நேரம் இருந்துச்சுன்னாக்கா நீங்கள் தள்ளி போடலாம். இல்லை இன்றைக்கி போக வேணாம்ப்பா, நாளைக்கு ஞானம், இல்லை நான் போயே ஆகணும், ஒரு எக்ஸாம் இருக்கும், இல்லைனா போய் பார்த்திங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணுற அதே காலகட்டம் இருக்கும், அப்போ என்ன பண்ணுவோம்? ஸோ அந்த மாதிரி காலகட்டத்துக்கு தான் அழகாக சொல்லியிருக்காங்க துளசி தீர்த்தம். நல்ல வீட்டில் எப்பொழுதுமே இது வந்து பார்த்திங்கன்னா துளசி பவுடர் வீட்டில் இருக்கணும் எப்பொழுதுமே. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வில்வ தீர்த்தம் இருக்கும். ஸோ துளசியையும் வில்வத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சுருக்கக்கூடிய ஒரு பவுடர் எப்பொழுதுமே வீட்டில் வச்சுக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஆயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளுடைய விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு ஒரு தண்ணியில் மிக்ஸ் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம தெளிச்சுட்டு நம்ம கால் கால் கிட்ட கால் ரெண்டு கால் கிட்டையும் கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. கையில் ரெண்டு தெளிச்சுக்கலாம். அதேமாதிரி தலையில் தெளிச்சுக்கிட்டு நான் போகிற காரியம் எந்த விதமான தடக்கம் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு இந்த தீர்த்தத்தை நம்ம தலையில் தெளிச்சுக்கிட்டு போகலாம். இல்லைன்னா அதே தீர்த்தத்தை கொஞ்சம் நம்மளோட போகக்கூடிய வாகனங்கள், இல்லைன்னா அதே பவுடரை, இந்த துளசியும் அந்த வில்வமும் பவுடர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, ரெண்டையும் ஒரு பேப்பரில் மடித்து பேக்கெட்டில் வச்சுட்டு கூட போகலாம். ஆக துளசியும் வில்வமும் எப்பேற்பட்ட பிரச்சனையும் வெல்லக்கூடியது வெல்வோம் என்ற விஷயம்தான் வில்வம். துன்பம் போக்கும் துளசி நம்மளுடைய நடைமுறை, நீங்கள் போகக்கூடிய அந்த குணாதிசயங்கள் இருக்கு இல்லையா, சகுனம், இந்த சகுனத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான் துளசியும் வில்வமும். சரி, போயே ஆகணும் அந்த காலகட்டத்தில் இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் எடுத்து மடித்து பேக்கெட்டில் வச்சுட்டு போகலாம், காரிய சித்தியாகவும் பயன்படும். ஆக நம்ம வந்து சகுனம் கண்டிப்பாக சில பேருக்கு பார்த்து பழகிட்டவங்களுக்கு நான் அதை பற்றி நான் எந்த குறையும் சொல்லலை. நெகட்டிவாக வந்துச்சுன்னா இந்த மாதிரி, பாசிட்டிவாக வந்தால் ஒரு மல்லிகைப்பூ வாங்கி பேக்கெட்டில் வச்சுட்டு போயிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லது. ஸோ இதுதான் மிக முக்கியமான விஷயம். அரோமா தெரப்பியில் மல்லிகைக்குன்னு ஒரு பெரிய குணம் உண்டு. அதை வந்து ஒரு சின்ன பீஸ் பேக்கெட்டில் வச்சுக்கலாம், இல்லை காரில் வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் நம்ம அந்த மல்லிகைப்பூவை நம்மளுடைய ஆக்னையில் வச்சாலே போதுமான விஷயம். உடனே சில விஷயங்கள் கிளியர் ஆகும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆறா பெருக்கம் தான் நம்ம போகிறதுக்கு முன்னாடி சில விஷயம் இன்ட்யூஷன் கொடுக்கும். நம்ம முன்னோர்களாக இருக்கலாம், இல்லைன்னா தேவதைகளாக இருக்கலாம். யாராவது நீ இது போகாத, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்கிறது தான் இன்ட்யூஷன். அதேமாதிரி சகுனம் நம்மளுடைய மிருகங்கள் மூலியமாக, வளர்ப்பினங்கள் மூலியமாக ஏதோ விஷயத்தில் வந்து சொல்லும், போகாத உனக்கு ஆபத்துன்னு. அப்படிப்பட்ட விஷயத்தில் போயே தீரணுங்கும் போது நம்ம இதை கையில் வச்சுட்டு போனோம்னா அதே சகுனங்களில் நமக்கு பாசிட்டிவாக மாறும். அதே மிருகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும், பச்சை சாஸ்திரம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக பயன்பட்டுருக்காங்க. நம்ம ஆபத்து காலங்களில் இதை அதிகம் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது போய் தான் தீரணும்னு இருக்குது பார்த்தீங்களா, உங்கள் மனசில் அடித்து சொல்கிறது நீங்கள் போகாதன்னு, அதுக்கு நான் மீறிட்டு போகிறதுக்கெலாம் நான் சொல்ல வரல. இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக ஜென்ரலான சகுனங்களுக்கு ரொம்ப ரொம்ப விஷயம். ஒன்று ரிப்பீட்டடாக எனக்கு வந்து இந்த சகுனம் நீ போகாத போகாத, இங்கே போகிறீங்க இங்கே ஒரு அடி, அங்கே போகிறீங்க அங்கே ஒரு அடி, ஏதாவது ஒரு மூணு நாலு வாட்டி உங்களுக்கு இன்ட்யூஷன் கொடுக்குதுன்னா அது எப்பேற்பட்ட தலைப்போகிற காரியமாக இருந்தாலும் போகாதீங்க. இது வந்து நம்ம மைண்டு சொல்கிற விஷயம். ஸோ மைண்டு வைண்ட் பண்ணி சொல்கிற விஷயம் இருக்குது. பச்சை சாஸ்திரங்களுக்கு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். போகும்போது குறுக்க வந்துருச்சு, ஆட்கள், உங்களோட மனப்பக்குவம், மனசாந்தி, இதுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த வில்வமும் துளசியும். ஓகேங்களா? ஸோ அதனால் நமக்கு நமக்கு காரியத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை செஞ்சுக்கிட்டோம்னாக்கா இப்படிப்பட்ட சகுன பரிகாரங்கள் மிகவும் முக்கியதாக அந்த காலத்தில் பயன்பட்டிருக்காங்க. சரிங்களா? ஆக இந்த இரண்டு பொருளுமே, இரண்டு மூலிகைகளுமே மகா ரகசியம், மகா சக்தி உள்ளது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா துன்பத்தை போக்கும், ஒன்று வந்து எல்லா விஷயத்தையும் வென்று விடுவோம் என்ற சக்தியையும் மனதைரியத்தையும் கொடுக்கக்கூடியது தான் இந்த ரெண்டு பொடியும். ஆக மல்லிகைப்பூ எப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாகவே நீங்கள் ஏதாவது முக்கியத்துக்கு நல்லதுக்கு போகிறீங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு மல்லிகைப்பூ ரெண்டு மல்லிகைப்பூ பேக்கெட்டில் வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் போகிற கார்போர்ட் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம், உங்கள் பேக்கில் போக்கலாம். இல்லை முக்கியமான பண விஷயமா போனீங்கன்னா மல்லிகைப்பூ தான். பணப்பெருக்கத்திற்கு மல்லிகைப்பூவை நம்ம எப்போல்லாம் வச்சுட்டு நம்ம மேனிஃபுலேட் பண்ணுறோமோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆக இன்றைக்கி சகனங்களில் மிக முக்கியமான காரியங்கள் நீங்கள் போய் தான் ஆக வேண்டிய கட்டாயம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் துளசியும் வில்வத்தையும் ஒன்று நீங்கள் வந்து பேக்கெட்டில் வச்சுட்டு போனாலும் ஓகே தான், பவுடராக கிடைச்சாலும் ஓகே தான். இல்லை எனக்கு துளசி கிடைக்கிறது நாலு துளசி எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க, நாலு வில்வத்தை தூக்கி உள்ளே போட்டுக்கோங்க. ஸோ அதுமாதிரி தீர்த்தத்தில் போட்டு குடிக்கிறதுனாலும் குடிக்கலாம். ஆக நம்ம கையில் வச்சுக்க வேண்டிய, வீட்டில் வந்து நம்ம தெளிச்சிக்க வேண்டிய விஷயங்கள் துளசியும் வில்வம் தான். இது இரண்டுமே மகா ரகசியமாக அந்த காலத்தில் பயன்பட்டு மிக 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 நல்ல விஷயங்களை அவங்க செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு அற்புதமான சில நல்ல விஷயங்களை நம்ம முன்னோர்கள் கைகண்டு வச்ச விஷயம்தான் இப்போ நம்ம சொன்னது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகா யோகி மகா யோகம் அம்ச கலசம் யோக அம்ச கலசமாக இருந்தால் எப்படி இருக்கும்? வீட்டில் நல்ல பண வரவை கொடுக்கக்கூடிய மிக அற்புதமான மூலிகைகளை கொண்டு உருவாக்கப்பட்டது தான் யோக அம்ச கலசம். வீட்டில் லக் இல்லாமல் இருக்குது, பண வசதி இல்லாமல் இருக்குது, பண குறைவாக இருக்குது, ரொட்டேஷன் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டில் ஐஸ்வர்ய கடாட்சம் இருக்கணும், அதேமாதிரி லட்சுமி கடாட்சம் இருக்கணும், நல்ல அறிவு இருக்க வேண்டும் கல்வித்துறையில். ஆக எல்லா வகையான தோஷங்களையும் வாஸ்து தோஷங்களையும் இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமானதான் யோக அம்ச கலசம். இதுதான் யோக அம்ச கலசம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வாஸ்து கடாட்சம் வீட்டில் இருக்கக்கூடிய ஜியோபதி ஸ்ட்ரெஸ் எல்லாம் உடைக்க போகுது. இது ஒரு வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய அற்புதமான யோக அம்ச கலசம். யோகத்தையும் அம்சத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் லக்கையும் உருவாக்கக்கூடிய அற்புதமான விஷயம்தான் இந்த யோக அம்ச கலசம். இந்த யோக அம்ச கலசம் வேணும்னாக்கா கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு வீடு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.